அன்பர்களே, இன்று பிரதோஷம். ஊட்டி காந்தள் காசி விஸ்வநாதர் திருக்கோயிலுக்கு போவோமே. இத்திருக்கோவில் ஊட்டியில் உள்ள போட் ஹவுஸ் எனப்படும் படகு குழாம் இடத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. மிக பழமையான சிவாலயம் இது. 6 சித்தர்கள் நினைவாலயம் கொண்ட கோவில். நர்மதை கரையில் கிடைத்த பானலிங்கம் கொண்ட ஆலயம் இது. யோக தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்கும் ஆலயம், காந்தியடிகள் வியந்து போற்றிய ஆலயம் என பல பெருமைகள் கொண்ட கோவில் இது. சிவபெருமான் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு பல்வேறு வடிவங்களில் விளங்குகிறார். கொங்கு நாட்டில் சிவ வடிவமாக விளங்குவது வெள்ளியங்கிரி மலை. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் சக்தியின் வடிவமாக விளங்குவது திருக்காந்தள். இங்கு அருள் வழங்குவது காசி விஸ்வநாதர். சிதம்பரத்தை பூர்வீகமாக கொண்ட ஏகாம்பர சுவாமிகள் இந்த மலைப்பகுதியில் தவம் செய்தார். இவருக்கு அடியார் வடிவில் தட்சிணாமூர்த்தியாக காட்சி தந்தார் சிவபெருமான். புலித்தோல் ஆசனமும் பாதக்குரடும் வழங்கி அருள் பாலித்தார். அதன் பின் கோவையில் உள்ள பேரூர் மடம் சென்று ராமலிங்க அடிகளாரை சந்தித்து துறவு மேற்கொண்டார். இவருக்கு பிறகு வந்த நிரஞ்சன பிரகாச சுவாமிகளுக்கு காசி விஸ்வநாதர் ஆலயம் நிறுவ ஆவல் பிறந்தது. ராயபோயர் என்னும் சிவனடியாரும் அவர்தம் மனைவியான கற்பகம் அம்மையாரும் இந்த பணியில் இணைந்தனர். மஞ்சம்மாள் என்பவர் தலைமையில் ஆலய பணிகள் தொடங்கின. 1913 யோகீந்தர் ஓம் பிரகாச அடிகளார் தலைமையில் பாலயுதண்டாயுதபாணி விக்கிரகம் நிறுவப்பெற்றது. ஜெய்ப்பூர் அரசி ராஜராஜேஸ்வரி 1932 அருளுரை மண்டபம் அமைத்து தந்தார். இதன் பின் 1935 யோக தட்சிணாமூர்த்தி சன்னதி உருவாகியது. 1958 நர்மதை நதியிலிருந்து பிரம்மா விஷ்ணு தேவர்கள் வழிபட்ட பூணூல் ரேகை தாங்கிய பானலிங்கம் கொண்டு வரப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் சித்தர்கள் நினைவாலயம், காசி விஸ்வநாதர் திருக்கோவில் என இரு பகுதிகள் உள்ளன. மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஆலயம் சாலையிலிருந்து சில படிகள் கீழே இறங்கி செல்ல வேண்டும். கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவரை வணங்கினால் அருகில் மகாமண்டபம், கருவறையில் நர்மதையில் கிடத்த பானலிங்கமாக விஸ்வநாதர் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார்.
தெற்கு நோக்கிய சன்னதியில் அன்னை விசாலாட்சி அருங்காட்சி தருகிறார். வலம்புரி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன், ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், ஆஞ்சநேயர், விஷ்ணு தர்கை, கங்கையம்மன், சனீஸ்வரர், காலபைரவர், நவகிரகங்கள், பாண்டுரங்கன், தத்தாத்திரேயர், கனகசபை, ஓங்கார சபை என சன்னதிகள் உள்ளன. கோஷ்டத்திலே பிரம்மா, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. கோவிலின் மற்றொரு பகுதியில் 6 சித்தர்கள் நினைவாலயம் உள்ளது. இங்கு யோக தட்சிணாமூர்த்தி உள்ளார். விநாயகர் சதுர்த்தி, கார்த்திகை, பிரதோஷம், வருடப்பிறப்பு, மகாசிவராத்திரி, சித்தர்கள் குரு பூஜை ஆகியவை இங்கு நடைபெறுகின்றன. குருவருள் கிடைக்கவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும், கல்வி நலம் பெறவும் இங்கு பிரார்த்திக்கிறார்கள். எல்லா நலன்களும் அருளும் ஊட்டி காந்தள் காசி விஸ்வநாதரை வழிபட்டு நலம் பல பெறுவோமாக. ஓம் நம சிவாய.